விடுதலை சிறுத்தை கட்சி மூலமாக விருதுகளை வழங்கும் விழாவில் தலைமை தாங்கும் எழுச்சி தலைமை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் இந்த விழாவில் விருது பெறுகின்ற ஒவ்வொரு தலைவருக்கும் இங்கு திரளாய் கூடியிருக்கும் சிறுத்தைகளுக்கும் இந்திய சிசேச திருச்சபை மற்றும் நிதி இயக்கத்தின் சார்பாகவும் இன்று காமராஜர் கருது கதிர் விருது வாங்கும் நம்முடைய அருமையான தந்தை பேராய அவர்கள் சார்பாகவும் அன்பின் வாழ்த்துகளும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பன் அருமையான அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களிடம் ஒவ்வொரு முறையும் நான் சந்திக்கும் போது சொல்லக்கூடிய ஒரு காரியம் ஆனால் நாங்கள் பெரியாரை நாங்கள் பார்த்ததில்ல அம்பேத்கர் அவங்களை நாங்கள் பார்த்ததில்லை காமராஜரை நாங்கள் பார்த்ததில்லை ஆனால் அவங்களோட மொத்த உருவமாய் நீ அமர்ந்திருப்பதற்காக நான் ஆண்டவரை கொடுக்கிறேன் சந்த பேராயர் எஸ்ராசார்களும் அவர்கள் தமிழ்நாட்டிலும் வட இந்தியாவிலும் இருக்கும் ஆதிவாசி பிள்ளைகள் ஏழைய எளிய மக்கள் அனைவருக்கும் ஆற்றிய இந்த தொண்டிற்காக நீங்கள் இந்த அருமையான காமராஜர் விருதை அவர்களுக்கு வழங்கியிருக்கிறீர்கள் அதற்காக நாங்கள் அனைவரும் மிகுந்த நன்றியுடையவர்களாக இருக்கிறோம் ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட உரங்கட்டப்பட்ட மக்களின் சமூக பொருளாதார முன்னேற்றத்திற்காக அயராது ஒழித்து கொண்டிருக்கிற எங்களுடைய அண்ணன் எழுச்சி தமிழர் ஐயா அவர்களுக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக துணையாக இருந்து கொண்டிருக்கிறவர் நம்முடைய பேராயர் ஏசரா ஐயா அவர்கள் ஐயா அவர்கள் உடைய ஒவ்வொரு பிறந்த நாளும் தவறாமல் வந்து கலந்து கொள்ளக்கூடியவர்கள் எங்களை உற்சாகப்படுத்தக்கூடியவர்கள் எழுச்சி தமிழர் ஐயா அவர்கள் எங்களுடைய ஒவ்வொருவருக்கும் அதுவும் குறிப்பாக சிறுபான்மை மக்களுக்கு எங்களுடைய குரலாக இருப்பதற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன் எங்களுடைய சிறுபான்மை மக்கள் குறிப்பாக கிறிஸ்தவர்களுக்காக அதிகமாக போர்க்கொடி தூக்கக்கூடியவர்கள் எங்களுக்கு ஒரு சின்ன கஷ்டன்னா கூட முதல் குரல் ஐயாவிடத்திலிருந்து தான் வரும் அதற்காகவும் நான் நன்றியிடம் பட்டிருக்கிறேன் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவ ஐயா அவர்களுக்கு கண்டிப்பாக இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் ஒரு வெற்றி வெற்றியை போகிறீர்கள் அது மட்டுமல்ல இந்தியா கூட்டணி தலைமையை அமைச்ச அந்த அரசியல் அமைப்பில் கண்டிப்பாக நம்மளுடைய அருமையான அண்ணன் அவர்கள் பங்கு கொள்வது மட்டுமல்ல ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக உருவாக போகிறார்கள் என்பதில் எந்த ஒரு அமையும் இல்லை அதனால் அனைத்து சிறுத்தைகளின் சார்பாகவும் எங்களுடைய இந்த சூழ்ச்சி செய்திருக்கவையும் சமூக நீதி சார்பாகவும் உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த ஏற்புரையை ஏற்று எங்களுக்கு இந்த அருமையான அங்கீகாரத்தை கொடுத்த அருமையான அண்ணன் அவர்களுக்கும் அருமையான விடுதலை சிறுத்தை அமைப்பிற்கும் என் அன்பின் வாக்கிலை தெரிவித்துக் கொள்கிறேன் கற்றுத்தான் மனைவியே ஆசிர்வதிப்பாராக காட் பிளஸ் யூ ஆல்